23உடைய ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிருது. ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதியும் திவாகரும் உட்கார்ந்து ஏதோ ஒன்று பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுகிறாங்கன்னா, கமருதீனை பற்றி வந்து கமருதீன் வந்து டச் பண்ணுறது, அவன் நடந்துக்கிற விதம் வந்து கொஞ்சம் ஓவர் the டாப்பாக இருக்குது, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்ட் டச் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நியாயம் பேசிட்டு இருக்கிற ஆள், முன்னாடி உட்காந்துருக்க ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய திவாகர். திவாகர் மேலே ஏற்கனவே வந்து ஏலூர் பஞ்சாயத்து இருக்குது. அவன் வந்து உட்காந்து பார்வதி உட்காந்து பேசிட்டு இருக்குது. நான் டேட் பண்ணேன்னா நீதி நேர்மை நியாயத்தோடு தான் டேட் பண்ணுவேன், நேர்மையாக தான் டேட் பண்ணுவேனே தவிர சும்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு வந்து டேட் பண்ண மாட்டேன் அப்படின்னா பார்வதி அவங்க பக்கத்து நியாயத்தை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது எந்த பக்கத்தில் போய் நிற்க போகுது, என்ன ஆங்கிளில் போய் நிற்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் இப்போ தான் அந்த சண்டை ஒன்று ஓடிட்டு இருந்தது. என்ன சண்டை? காலையில் நடந்த ப்ரொமோ சண்டை வந்து பயங்கரமாக ஓடிட்டு இருந்தது. அந்த சண்டையில் பார்வதிக்கும் திவாகருக்கும் மட்டுமே வாக்குவாதம் நடந்த மாதிரி நம்ம யோசிச்சுட்டு கிடந்தோம். ஆனால் அப்படி கிடையாது. பார்வதி திவாகருக்கு நடந்ததை விட அதை விட மிகப்பெரிய கொடுமைகள், அதை விட மிகப்பெரிய சண்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கமருதீன் மேலே மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸை கொண்டு வர பார்க்குறாங்க. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நிலையில்லாத தன்மையில் இருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன பாயிண்ட் பேசுன்னு தெரியாது, கேமோட புரிதல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவனுக்கு அந்த அதே மாதிரி வந்து என்ன ஏற்கனவே பேசின விஷயங்களை வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. தன்னை சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் பேசுகிற விஷயத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு கமருதீன் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான். அதுவும் கமருதீனுக்கு வந்து பாசிட்டிவான இம்பாக்ட் கொடுக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கமருதீன் மேலே கம்ப்ளைண்ட்டாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போது இந்த லேடி கம்ப்ளைண்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, லேடி கார்டு அப்படின்னு ஒன்று வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து பார்வதி கமருதீன் மேலே பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா கமருதீனுடைய விஷயத்தில் என்னென்னா, அந்த பையன் எல்லாத்தையும் சொன்னாலும் ஆனால் ஃபேக் கிடையாது, நல்லவன் கிடையாது. அதே மாதிரி வந்து இரிட்டேட்டபிளான கேரக்டர் எல்லாமே ஓகே. ஆனால் அந்த பையன் வந்து ஃபேக்கான கேரக்டர் நடிக்கிற மாதிரி நமக்கு என்னமோ தெரில. பார்த்தோம்னா உண்மையாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அவனுக்கு கேமை பற்றி புரிதல் இல்லை. கொஞ்சம் புரிதல் இருந்து, கொஞ்சம் தெளிவான மைண்ட் செட் இருந்து, அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க அந்த மைண்ட் கேம் கொஞ்சம் ஆட தெரிஞ்சதுன்னா, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத முழுசாக கவனிக்கிற மனநிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாக்க முடியும். அது இல்லாத தன்மையினால் எல்லாருமே கமருதீனை வந்து கண்டென்ட்டு புல் பண்ணி எடுக்கிற ஒரு மீடியமாக பயன்படுத்தியிருக்காங்க. பார்வதி அதுக்கு தான் ட்ரை பண்ணுது. திவாகரையும் பார்வதிக்கும் நடுவில் இது சொல்கிறாங்களே, ரெண்டு பெண்களுக்கு நடுவில் இருக்கிற கேம் மாதிரி ஒன்று ஆடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி கமருதீனை சொல்கிற மாதிரி. இப்போ என்னென்னா, திவாகருங்கிற ஒரு எப்படி சொல்கிறதுனா சுய புத்தி இல்லாத ஆளையும் கமருதீன் அப்படிங்கிற சுய புத்தி கெட்டு போன ஒரு ஆள், ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு பார்வதி ஒரு கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ப்ரோமோலேருந்து நமக்கு புரிகிற விஷயம். இது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஈவினிங் டைமில் நடக்குது போல இருக்குது. மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ நேற்று நைட்டு தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன மாதிரி ஒரு பல்சுக்குள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி இந்த என்ன சொல்கிறது, முதல் ப்ரோமோவில் வந்து சண்டை வந்துச்சுல, அந்த சண்டையில் பார்வதி பேசின விஷயங்களை வந்து பார்க்கும்போது பார்வதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அது ஒரு கான்செப்டில் வருது. எனக்கு இதுதான் நியாயம்னு தோணுதுன்னா அந்த நியாயத்துக்குள்ளே நீ வந்தால் மட்டும்தான் நீ சொல்கிறத நான் காது குத்து கேட்பேன், இல்லைன்னா நான் காது குத்து கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற மனநிலையில் மட்டும்தான் பார்வதி பேசிகிட்டு இருக்குமா நமக்கு தோணுதே தவிர மற்றபடி வேறு எந்த ஆங்கிள்லையுமே பார்வதி பேசுகிறத நம்மளால் வந்து ஜீரணிக்கவே முடியல. கத்தி கத்தி பேசுகிறாங்க. பிரவீன் அதோட மோசம், அது ரொம்ப பெரிய கோமாளி. பிரவீனுக்கு பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. பிரவீனுக்கு எப்படின்னா தான் பொறுமையாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன லாஜிக்குனே புரியல. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க. எல்லாருக்குமே வந்து சோறு தண்ணி இல்லாமல் கிடக்குறாங்க. நீ வந்து நேரில் உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணு, ஸ்ட்ரெச் பண்ணு, இதெல்லாம் தேவையே கிடையாது. இப்போது இத்தனை நாள் நடந்திருக்கு, 2 வாரம் நடந்து முடிஞ்சிச்சு, 3வது வாரம் நடக்குது அப்படின்னா நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணலாம். அதே மாதிரி நீ எல்லாத்துட்டையும் கனிவாக பேசுகிற தன்மையை வச்சு தான் ஒருத்தங்களை அட்ராக்ட் பண்ண முடியுமே தவிர அதிகாரம் பண்ணி எப்படி அட்ராக்ட் பண்ண முடியும்னு பிரவீன் நம்புறான் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. கத்து கத்துன்னு கத்துறேன். அதாவது நான் எல்லாத்துக்கும் கேட்கணுங்கிறதுக்காக கத்துறேன் அப்படின்னு சொல்கிறது அப்படி கேட்கறது இல்லை. நான் பேசுகிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு கத்துறவங்க மட்டும்தான் அப்படி வாழ் வாழ்னு கத்துவாங்க. எல்லாரும் நம்ம பேசுறது கவனிக்கணும்னு நினைக்கிறோம், அப்படி கத்தி கத்தி பேச மாட்டாங்க. இது எந்த அளவுக்கு பிரவீன் புரிஞ்சுக்கிட்டு இந்த வார்த்தை ஓட்ட போகிறான்னு தெரியல. ஏற்கனவே உருண்டுட்டு கிடக்குது. இன்னும் இந்த மாதிரி மனநிலைக்குள்ளே இருந்தாங்கன்னா சுத்தமாக கேம் வந்து படுத்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு தோணுதை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.